ஞாபக மறதி ஏன் வருது தெரியுமா? நீங்கள் காலங்காத்தாலே வந்து டிவி பார்க்குறீங்க அப்படின்னா, காலங்காத்தாலே அதாவது தூங்கி முழிச்சோன்னே நம்மகிட்ட ஒரு கோபம் இருக்கும், ஒரு மன ஒருமைப்பாடு இருக்கும். அதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து கஷ்டமான வேலைகளெல்லாம் செய்யணும். ஞாபக மறதி பெரும்பாலும் தொழிலை சார்ந்தது தான். தொழில் கஷ்டமான வேலைகள் சார்ந்தது தான். அப்படி இருக்கும்போது கஷ்டமான வேலைகளை செய்யும்போது நம்மக்கிட்ட ஒரு மன ஒருமைப்பாடு வேணும். மனசெல்லாம் அப்போ தான் அதில் ஞாபகம் வச்சுக்கும். நம்ம கஷ்டமான வேலைகளில் நிறைய வேலைகள் இருக்கும், அதெல்லாம் எடுத்து கொடுக்கணும். நம்ம மூளை வந்து எடுத்து கொடுக்கணும். அப்போ மறக்குதுன்னா என்ன, மறந்து போகுது, செய்ய வேண்டிய வேலைகள்லாம் மறக்குது அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, உன்கிட்ட மன ஒருமைப்பாடு இல்லைன்னு அர்த்தம். நீ மன ஒருமைப்பாடை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இல்லாமல் போகிற மாதிரி என்ன பண்ணுற அப்படின்னா, காலங்காத்தாலே மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, அப்புறம் வந்து கணவன் மனைவி காலங்காத்தாலே கொஞ்சுறது, இதெல்லாம் ஈஸியான ஜாலியான வேலை. இதெல்லாம் வந்து கஷ்டமான வேலைகளை செஞ்சு முடிச்சிட்டுக்கு அப்புறம் தான் செய்யணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, தலைகீழ செய்கிறாங்க. காலங்காத்தாலே டிவி பார்க்குறது, பாட்டு கேட்கறது, அப்புறம் வந்து கணவன் மனைவி கொஞ்சுறது, அல்லது காதலிக்கிட்ட ஃபோன் போட்டு பேசுறது, காதலி காதலங்கிட்ட ஃபோன் போட்டு பேசுறது, நண்பர்களோட அரட்டை அடிக்கிறது, சினிமா பற்றி அவுட் ஆஃப் டாபிக் பேசுறது, தொழிலுக்கு சம்மந்தமாக இல்லாத விஷயத்தங்களை பேசுறது. இதனால என்ன ஆகும் அப்படின்னா, உனக்கு மன ஒருமைப்பாடு இல்லாமல் போயிடும். அதனால ஞாபக மறதி வந்துடும். உன்னுடைய வேலைகள் என்ன, கஷ்டமான விஷயம், உன்னுடைய தொழில், அது உன்னுடைய படிப்பு, அதில் நம்ம இன்னைக்கு என்ன பண்ணணும், அவங்க என்ன வேலைலாம் கொடுத்துருக்காங்க, அல்லது ஒரு படிப்புன்னா ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, இதை முடிக்கணும் அதை முடிக்கணும், இன்றைக்கி அந்த பரீட்சைக்கு நம்ம தயாராகணும், அல்லது நம்ம வேலையில் நம்ம இதை செஞ்சாகணும், அவர் வந்து நம்ம இதை கேட்பார், நம்ம ஆர்டர் கொடுத்துருக்காரு, இந்த வேலையெல்லாம் செய்யணும், இதெல்லாம் நமக்கு ஞாபகம் ஊட்டிக்கிட்டே இருக்கணும். அடுத்தடுத்து நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் நமக்கு ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கும்போது அதற்கு சம்பந்தமில்லாத விஷயத்த நீங்கள் காலங்காத்தாலே பண்ணினீங்கன்னா உங்கள் மனசை அதை பற்றி சிந்திக்க ஆரம்பிச்சிடும். உங்கள் தொழிலுக்கு கஷ்டமான விஷயங்களுக்கு பற்றி அது சார்ந்த ஞாபக சக்தி தான் நமக்கு தேவை. அப்போ அதற்கு சம்மந்தமில்லாத விஷயத்தை பற்றி நீங்கள் காலையிலே மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, பேப்பர் படிக்கிறது, நியூஸ் பேப்பர் படிக்கிறது, அப்புறம் அல்லது காதலிக்கிட்ட ஃபோன் போட்டு அரட்டை அடிக்கிறது ஒரு அரை மணி நேரம், காதலன்கிட்ட அரட்டை அடிக்கிறது, அதுமாதிரி புருஷன் பொண்டாட்டி கொஞ்சுறது, உடலுறவு வச்சுக்கிறது, இந்த மாதிரி காலங்காத்தால பண்ணக்கூடாது. அது ஒரு பலன். நீ இதற்காக தான் வேலைக்கே போகிற. இந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான் டிவி பார்க்குறதுக்கு, மொபைல் ஃபோன் பார்க்குறதுக்கு, பேப்பர் படிக்கிறதுக்கு, ஃப்ரெண்ட்ஸோட பேசுகிறதுக்கு, புருஷன் பொண்டாட்டி கொஞ்சுறதுக்கு, உடலுறவு வச்சுக்கிறதுக்கு, இதற்காகத்தான் நீ என்ன பண்ணுற, வேலைக்கே போகிற நீ. அப்போ கடமையை செஞ்சுட்டு தான் நீ இந்த பலனை அது அனுபவிக்கணும். நீ பலனை அனுபவிக்கும் போது எதற்கு நம்ம கடமையை செய்யணும்? நம்ம தான் பலனே அனுபவிச்சிட்டோமே. அதனால தான் இந்த காலையில் சாப்பிட்றது கூட ஞாபக மறதிக்கு காரணமாக இருக்குது. 11 மணிக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். அப்போ தான் உங்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும். உங்கள் வேலைகள் சம்மந்தமான விஷயம் அத்தனையும் வரும். உங்களுக்கு ஒரு கோபம் இருக்கணும், ஒரு ப்ரெஷர் இருக்கணும். உங்களுடைய வேலை தான் உங்களுக்கு முன்னாடி தெரியணும். நீங்கள் காலங்காத்தாலே சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கான வேலைக்கு போகிற, எதுக்கு வேலைக்கு போகிற நீ? சாப்பிட்றதுக்கானப்பா வேலைக்கு போகிற, சாப்பாட்டுக்கான பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு தானே வேலைக்கு போகிற. அப்போ காலையிலே சாப்பிட்டுட்டேன்னா அப்போ வேலை எதுக்கு நம்ம வேலைக்கு போகணுங்கிற நினப்பு வருமா வராதா? இப்போது சிங்கம் வேட்டையாடிச்சுன்னா முன்னாடி மான் போனால் கூட ஒன்றும் பண்ணாது, ஏன்னா அது சாப்பிட்ருச்சு. ஒரு சிங்கத்தை பார்க்குமா மானு, இப்போ அது சாப்பிட்ருச்சு, நம்ம போனால் ஒன்றுமே பண்ணாது.
அதுவே பசியோடு இருந்ததுன்னா அந்த மானை விடுமா? அது வேட்டையாடிரும். அதுபோல் தான் நாம் சாப்பிட்டுட்டு வேலைக்கு போனால் நம்ம சோம்பேறி ஆகிடுவோம். நமக்கு நினைவாற்றல் திறன் குறைஞ்சிரும். நினைவாற்றல் திறன் குறையிறதுக்கு காலை உணவு, நீங்கள் காலையில் பசிக்குதோ இல்லையோ காலையில் சாப்பிட்றது, பசிக்கலைனாலும் சாப்பிட்றது, அதுவும் சாப்பிட்டு நிறைய சாப்பிட்றது, பசிக்காமலே இவங்க நிறைய சாப்பிட்றாங்க. அதனால் காலை உணவை 11 மணிக்கு அப்புறம் சாப்பிடுங்க, அல்லது 10 மணிக்கு அப்புறமா சாப்பிடுங்க. நான்லாம் 11 மணிக்கு அப்புறம் சாப்பிடுவேன். அப்போ காலை உணவை அந்த 10 மணியோ 11 மணிக்கு அப்புறம் சாப்பிடுங்க. அப்போ நினைவாற்றல் அதிகரிக்கும். காலையில் மொபைல் ஃபோன் பார்க்காதீங்க, டிவி பார்க்காதீங்க, நியூஸ் பேப்பர் படிக்காதீங்க, உங்கள் தொழிலுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்த பேசவே பேசாதீங்க. நீங்கள் மருத்துவர்னா மருத்துவத்தை பற்றி மட்டும் பேசுங்க, நீங்கள் மளிகை கடைக்காரர்னா மளிகை கடையை பற்றி மட்டுமே பேசுங்க. அது சம்மந்தம் இல்லாத டாப்பிக்கை காலையில் பேசுகிறாதீங்க, மன ஒருமைப்பாடு போயிடும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும். சாப்பிடவும் இல்லை, காலையில் வந்து 10 மணிக்கு தான் சாப்பிடுவீங்க, அல்லது 11 மணிக்கு தான் சாப்பிடுவீங்க. வேறு விஷயத்தை பற்றி நீங்கள் இப்போ ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கலை, டிவி பார்க்கல, மொபைல் ஃபோன் பார்க்கல, அது மாதிரி வந்து நட்பு ரீதியாக யார்கிட்டையும் பேசலை, நண்பர்களிடம் அரட்டை அடிக்கலை, அதுபோல் மனைவியை கொஞ்சலை, கணவனை கொஞ்சவில்லை, குழந்தைகளை கூட கொஞ்சாதீங்க காலங்காத்தால. உங்களுக்கு உங்கள் தொழில் கஷ்டமான வேலை எது? தொழில் தான். அது சம்பந்தமான சிந்தனை தான். அதை செய்ய வேண்டும் என்கிற குறிக்கோள், அதை சிறப்பாக செய்வதற்கு உடற்பயிற்சி பண்ணுங்க. பண்ணிவிட்டு போகும்போது என்னெல்லாம் பண்ணணுங்கிற அந்த நினைவு இருக்கு பாருங்க, சூப்பராக வேலை செய்யும். இதை பண்ணு, அதை பண்ணு, இந்த பாரு இந்த ஒரு வேலை பாக்கி கிடக்குது, அந்த வேலை பாக்கி கிடக்குது, தூக்கி சீக்கிரம் முடிச்சு தள்ளு, இல்லைன்னா முடியாது, பயமுறுத்தும். அப்பாடா இன்னைக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு செஞ்சு முடிச்சாச்சு, போதும். ஒரு 4 மணிக்கு நிறுத்து. 4 மணிக்கு அப்புறமா அல்லது 5 மணிக்கு அப்புறமா என்ன பண்ணு, அப்போ தான் நீ வந்து உன் மனைவிக்கு கால் பண்ணு, உன் கணவனுக்கு கால் பண்ணி பேசு, அல்லது போய் பேசு, உடலுறவு வச்சுக்கோ, முத்தம் கொடு, என்ன வேணாலும் பண்ணு, மொபைல் ஃபோன் பாரு, டிவி பாரு, பேப்பர் படி, நியூஸ் பேப்பர் அப்புறம் தான் படிக்கணும். சாயந்தரமாக தான் நியூஸ் பேப்பரே படிக்கணும். அப்போ இந்த ஒரு சட்டமே போடலாம், சாயந்தரமாக தான் நேற்றைய நியூஸ் பேப்பர் இன்றைக்கி வரணும், காலங்காத்தாலே போடக்கூடாது. இதெல்லாம் வந்து மன ஒருமைப்பாடை குலைக்கிற விஷயம். அப்போ இது சரி அப்படின்னா, நான் சொல்கிறது சரின்னா உடனே அதை ஒரு சட்டமாக ஏற்றிரு, சட்டமாக போட்டு சும்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா? சட்டம் போட்டுரு, சூப்பராக உண்மையிலே கரெக்டுப்பா அப்படின்னா உடனே நியூஸ் பேப்பர் சாயந்தரமாக தான் வரணும் அப்படின்னு ஒரு சட்டம். டிவி எல்லாமே சாயந்தரமாக தான் இயங்கணும். 4 மணிக்கு அப்புறம் தான் டிவியே, அதில் நிகழ்ச்சிகளே. இப்போ காலையிலே அது ஓடுறதுனால தானே அதை பார்க்கவே கூடாது அப்படின்னா, அப்போ தான் மக்களுடைய ஒரு நாடு முன்னேறணும் அப்படின்னா நாட்டு மக்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது, அப்போ காலையிலே யாரும் டிவி பார்க்கக்கூடாது அப்படின்னா டிவியில் ஏன்பா நிகழ்ச்சி போடுற நீ, அதை தடை பண்ணு. மக்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்குது அப்படின்னா நீ முன்னேறுற. டிவியில் அவன் நாடகம் நடிக்கிறவன் முன்னேறுவான், படம் படிக்கிறவன் படம் நடிக்கிறவன் முன்னேறுவான், டிவியில் வரவன் முன்னேறுவான், அதுபோல் வந்து டிவியை நடத்துகிறவன் முன்னேறுவான். ஆனால் மக்கள் பின்னோக்கி போகிறாங்களே, பல பேர் கோடிக்கணக்கான மக்களை பின்னோக்கி தள்ளிட்டு இந்த 1 2 ஒரு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அந்த டிவியை சார்ந்து வாழ்கிறவர்களுடைய மட்டும் அவங்க மட்டும் முன்னேறினா அது எப்படி முன்னேற்றமாக இருக்கும்?
அப்போ அவங்கள பற்றி கவலைப்படாமல், அந்த ஆயிரக்கணக்கான டிவி ஊடகத்தை பற்றி கவலைப்படாமல், மக்களை பற்றி கவலைப்படும் போது மக்கள் முன்னேறுவார்கள். அதனால் வந்து அவங்கள நீ நடிக்க வேண்டாம், அதில் டிவியை இழுத்து மூடுங்கன்னு சொல்லலை. 4 மணிக்கு அப்புறம் தான் உன் வேலையை நீ காட்டணும், உன்னுடைய நிகழ்ச்சிகள் ஆரம்பமாக வேண்டும் அப்படின்னு ஒரு சட்டம் போடு. எது சரியோ அதை சட்டமாக இயற்றி விடு. அதற்காக தானே சிந்திக்கிறோம். அப்போ சட்டம் போட்டால் தான் அது எல்லாருக்கும் போய் கிடைக்கும். சும்மா நான் இப்போ சொல்கிறேன், அறிவுரை சொல்கிறேன்னா எத்தனை பேர் கேட்பீங்க? எத்தனை? அப்போ எதையும் சட்டம், எது எது சரியோ அதை சட்டமாக இயற்றி விட வேண்டும். அந்த மாதிரி நினைவாற்றல் குறைபாடுக்கு என்ன காரணம்? நாம் வந்து நமது தொழிலுக்கு சம்மந்தம் இல்லாத பிற விஷயங்களை பேசுகிறது தான், பிற விஷயங்களை கேட்கறது, பிற விஷயங்களை காலையிலே போய் எல்லாத்தையும் பண்ணுறது தான். தொழிலுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்த காலையிலே பண்ணுறது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீ வந்து எல்லாத்தையும் பண்ணு. எதெல்லாம், ஏன்னா அதெல்லாம் ஈஸியான விஷயத்தெல்லாம் கடைசியில் பண்ணு, கஷ்டமான விஷயத்த முதல்ல பண்ணு. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஈஸியான விஷயத்த முதல்ல பண்ணுறதுனால தான், எளிதான விஷயத்த முதல்ல பண்ணுறதுனால தான் நினைவாற்றல் குறைபாடு ஏற்படுகிறது.